நம்ம சென்னை வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது. அங்கே கொலு வச்சுருக்கோம். என்னென்னா இதை வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு நம்ம ஏதாவது ஒரு சனாதன தர்மத்தை பற்றி ஒரு மெசேஜ் பாஸ் அவுட் பண்ணணும், அவளுக்கும் நம்ம சனாதன தர்மத்தில் ஒரு ஈடுபாடு வரணும்னு சொல்லி ஒரு தீமேட்டிக்காக ஒரு கொலு வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு தாசர் பதா, ஒரு தாசர்லாம் எவ்வளவோ பாட்டு பண்ணியிருக்கா. அந்த பாட்டில் எவ்வளோ டெப்த் ஆஃப் மீனிங் இருக்குது. ஸோ ஒரு பாட்டை எடுத்துன்னு அந்த பாட்டில் எப்படியெல்லாம் தாசர் கொண்டாடி இருக்கார் பகவானு அந்த தீமை வச்சுட்டு இந்த கொலுவை செட் பண்ணியிருக்கு. ஸோ இதில் வந்து இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த கொலுவில் நாங்கள் லைட்டும் சவுண்டும் போட்டு அதை ப்ரெசென்ட் பண்ணுறோம் எல்லாருக்கும் அந்த கொலு. ஸோ அதனால அந்த லைட், அந்த அந்த தாசர் பதாவோட அந்த லைட்டிங்கோட அந்த கொலுவை பார்த்தா இன்னும் மைண்டுக்கு அப்பீலிங்காக இருக்கும். இதனால் நிறைய இன்ஸ்பிரேஷன் வரணும் குழந்தைகளுக்கு, நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு. நம்ம அவளெல்லாம் ஒரு தர்மத்தில் கூட்டின்னு வரணும்னா நம்ம இந்த மாதிரி நிறைய ப்ரெசன்டேஷன்ஸ் இதெல்லாம் அவளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் சுவாமிஜி வந்து முழுபாகல் மட சுவாமிஜி வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி இங்கே பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து take advantage of this time and come and visit us and please bring your children, especially குழந்தைகள் இருந்தால் கிராண்ட் சில்ட்ரன் எல்லாரையும் கூட்டின்னு வந்து பார்க்கலாம். மத்தியானம் மூன்றரை மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் இருப்போம் இங்கே. கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் we are welcoming everybody to see the kolu and enjoy the sound and light presentation. Thank you so much.
Thank you, ma'am.
அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. சுகம் விலக எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மாடி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். நமஸ்காரம்.